This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
பிரதமர் தமிழகம் வரும்போதெல்லாம் கருப்பு கொடி காட்டிவிட்டு தற்போது தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் தமிழகம் வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சிப்பது ஏன் என நிர்மலா சீதாராமன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மோடி ஐயா ஏதோ மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் வரக்கூடிய பறவை மாதிரி வந்துட்டு போறாரு, மைக்ரேட்டரி பேர்டு மாதிரி வந்துட்டு போறாருன்னு சிஎம் அவர்கள் சொல்றாங்க. மைக்ரேட்டரி பேர்டு வந்துச்சுன்ற வார்த்தையே தப்பு. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய யார் எங்க வேணாலும் போகலாங்கும் போது பிரதமர் ஐயா தமிழ்நாட்டுக்கு வந்தா அது மைக்ரேட்டரி பேர்டுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம சிஎம் நிலைமை அந்த நிலைமையில் இருக்கிறார் அவர். தொழில் வளர்ச்சிக்கு அடிகோல் நாட்டி டிஃபென்ஸ் காரிடார் எடுத்து வந்தது பிரதமர் மோடி அவர்கள். அதை தவிர எத்தனையோ இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டுல எடுத்துட்டு வந்ததும் தம் பிரதமர் மோடி ஐயா மூலமா தான். இப்படியாக தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஒரு பிரதமர் வரும்போது ஒவ்வொரு முறையும் கருப்பு கொடி காமிச்சு திரும்பி போ மோடின்னு சொல்ற அவங்க இங்க ஒவ்வொரு மாநில மாவட்டத்திலையும் தொழில் எடுத்துட்டு வந்து நல்ல தொழில் நடக்கணும்னு வரும்போது அவங்க கலெக்ஷனுக்கு மாத்திரம் வந்துடுறாங்க. ஓசூர் மக்கள் அந்த விஷயத்தை எடுத்து சொல்லணும். நீங்க யாரு? தொழில் எடுத்துட்டு வந்தவர் வந்து அது வசூல் பண்றதுல நீங்க எடுத்துட்டு வந்து வராத தொழிலுக்கு நீங்க வந்து எதுக்கு வசூல் பண்ண வரீங்கன்னு கேட்கணும்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.